சார், இது வரைக்கும் எத்தனை எதிர்கட்சி கூட்டம் ஸ்டாலின் நடத்திருக்காருன்னு சொல்லுங்க. எத்தனை எதிர்கட்சி கூட்டம்? தன்னால ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு சொன்னா எதிர்கட்சிகள் கூட்டம் நடத்துறது ஸ்டாலினோட பழக்கம். தன்னால செய்ய முடியும்னா திமுக மட்டும் செஞ்சதா காமிச்சுக்குவாரு. எப்ப அரசியல்ல கையாளாகாதத்தனம், அரசியல் கையாளாகாதத்தனம் இருக்கோ, ஏழல அனேபிள் டு டூ, அப்ப எதிர்கட்சிகளையும் கூட வச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் சேர்ந்து எதிர்கட்சி யார் சார்? அவங்க கூட்டணி கட்சி தான். ஏற்கனவே நீட்டுக்கு எதிராக முழங்குற கட்சி தான், நீட்டி முழங்குற கட்சி தான். நீட்டுக்கு எதிரான வழக்குகள் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் சொல்லிதான் நீட்டு வந்தது. தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு தர முடியாது என்று உச்ச நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. நான் சொல்றது 6-7 வருஷத்துக்கு முன்னாலேயே. இன்னைக்கு எந்த மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றத்திலும் நீட்டு சம்பந்தமான வழக்குகள் நடக்கக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்ல மட்டும்தான் நடக்கணும்னு உச்ச நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்து, மதுரை ஹைகோர்ட்ல ஒருத்தர் பெஞ்சில் கேஸ் போட்டார் நீட்டு கூடாதுன்னு. அந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தை தான் மாத்தணும், நீங்க மதுரை கோர்ட் அதை ஹியரிங் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. நீதிமன்றத்துக்கு போக சொல்லுங்க, நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தா நாங்க ஏத்துக்க போறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுன்னு நீதிமன்றம் சொன்னா மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள போகிறது. இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பேசு பொருளாக மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறோம்னு கொண்டு வந்தா மக்கள் ஆதரிப்பாங்கன்னு நினைச்சாரு, அது ஃபனால் ஆயிடுச்சு. தொகுதி சீரமைப்பு மறுவரைய பெரிய பிரச்சனையா மாக்கி தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தாரு ஸ்டாலின், அது டமால் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் நீட்டு. திமுக நான் என்ன கேட்டுக்கிறேன், கொஞ்சம் புது சிலபஸ் போடுங்க சார். புது சிலபஸ் போட்டு அரசியல் பண்ணுங்க. 50 வருஷமா ஒரே சிலபஸை போட்டு அரசியல் பண்ணி ரொம்ப கேவலமா இருக்கு உங்க சிலபஸ். நீட் எதிர்ப்பு அரசியல்லாம் தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகுதுங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாணவனாக தமிழ்நாட்டு மாணவன் வந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வுல அதிக எண்ணிக்கையில தமிழக மாணவர்கள் வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் நாம பார்க்கிறோம், கிராமத்து பள்ளிக்கூடத்துல, அரசு பள்ளிக்கூடத்துல படித்த மாணவ மாணவிகள், கூலி தொழிலாளிக்கு, ஏழை விவசாயிக்கு பிள்ளையா பிறந்த மாணவ மாணவிகள்லாம் நீட் தேர்வுல வெற்றி பெற்று மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்புறம் நீட்டு தமிழ்நாட்டுக்கு எதிரானதுன்ற பேச்சை யார் நம்புவா? சிலபஸை புதுசா போட்டு நடத்த சொல்லுங்க திமுக. சார், இது வரைக்கும் எத்தனை எதிர்கட்சி கூட்டம் ஸ்டாலின் நடத்திருக்காருன்னு சொல்லுங்க. எத்தனை எதிர்கட்சி கூட்டம்? தன்னால ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு சொன்னா எதிர்கட்சிகள் கூட்டம் நடத்துறது ஸ்டாலினோட பழக்கம். தன்னால செய்ய முடியும்னா திமுக மட்டும் செஞ்சதா காமிச்சுக்குவாரு. எப்ப அரசியல்ல கையாளாகாதத்தனம், அரசியல் கையாளாகாதத்தனம் இருக்கோ, ஏழல அனேபிள் டு டூ, அப்ப எதிர்கட்சிகளையும் கூட வச்சுக்கிட்டு நாங்கெல்லாம் சேர்ந்து எதிர்கட்சி யார் சார்? அவங்க கூட்டணி கட்சி தான். ஏற்கனவே நீட்டுக்கு எதிராக முழங்குற கட்சி தான், நீட்டி முழங்குற கட்சி தான். நீட்டுக்கு எதிரான வழக்குகள் இன்னும் உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் சொல்லிதான் நீட்டு வந்தது. தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு தர முடியாது என்று உச்ச நீதிமன்றம் மறுத்திருக்கிறது. நான் சொல்றது 6-7 வருஷத்துக்கு முன்னாலேயே.
இன்னைக்கு எந்த மாநிலத்தினுடைய உயர் நீதிமன்றத்திலும் நீட்டு சம்பந்தமான வழக்குகள் நடக்கக்கூடாது, சுப்ரீம் கோர்ட்ல மட்டும்தான் நடக்கணும்னு உச்ச நீதிமன்றம் டைரக்ஷன் கொடுத்து, மதுரை ஹைகோர்ட்ல ஒருத்தர் பெஞ்சில் கேஸ் போட்டார் நீட்டு கூடாதுன்னு. அந்த வழக்கை உச்ச நீதிமன்றத்தை தான் மாத்தணும், நீங்க மதுரை கோர்ட் அதை ஹியரிங் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. நீதிமன்றத்துக்கு போக சொல்லுங்க, நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தா நாங்க ஏத்துக்க போறோம். தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதி விலக்கு கொடுன்னு நீதிமன்றம் சொன்னா மத்திய அரசு ஏற்றுக்கொள்ள போகிறது. இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனை உருவாக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய பேசு பொருளாக மும்மொழி திட்டத்தை எதிர்க்கிறோம்னு கொண்டு வந்தா மக்கள் ஆதரிப்பாங்கன்னு நினைச்சாரு, அது ஃபனால் ஆயிடுச்சு. தொகுதி சீரமைப்பு மறுவரைய பெரிய பிரச்சனையா மாக்கி தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தாரு ஸ்டாலின், அது டமால் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் நீட்டு. திமுக நான் என்ன கேட்டுக்கிறேன், கொஞ்சம் புது சிலபஸ் போடுங்க சார், புது சிலபஸ் போட்டு அரசியல் பண்ணுங்க. 50 வருஷமா ஒரே சிலபஸை போட்டு அரசியல் பண்ணி ரொம்ப கேவலமா இருக்கு உங்க சிலபஸ். நீட் எதிர்ப்பு அரசியல்லாம் தமிழ்நாட்டில் செல்லுபடியாகுதுங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே முதல் மாணவனாக தமிழ்நாட்டு மாணவன் வந்துட்டு இருக்கான். ஒவ்வொரு ஆண்டும் நீட் தேர்வுல அதிக எண்ணிக்கையில தமிழக மாணவர்கள் வெற்றி பெற்றுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் நாம பார்க்கிறோம், கிராமத்து பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளிக்கூடத்துல படித்த மாணவ மாணவிகள், கூலி தொழிலாளிக்கு ஏழை விவசாயிக்கு பிள்ளையா பிறந்த மாணவ மாணவிகள்லாம் நீட் தேர்வுல வெற்றி பெற்று மருத்துவக் கல்லூரிக்கு போறாங்க. அப்புறம் நீட்டு தமிழ்நாட்டுக்கு எதிரானதுன்ற பேச்சை யார் நம்புவா? சிலபஸை புதுசா போட்டு நடத்த சொல்லுங்க திமுக.